வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான புளிக்காய்ச்சல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புளிக்காய்ச்சலை யூஸ் பண்ணி புளி சாதம் கிளறி பாருங்க. கோயில் புளியோதரை மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணாமல் அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பேனை ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வர மல்லி சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, காரத்துக்காக 8 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காரம் அதிகமான மிளகாயாக இருந்ததுன்னா மிளகாயோட அளவை குறைச்சிக்கோங்க. இதில் சொன்ன அளவுகள் ரொம்பவே சரியாக இருக்கும். கடுகு நல்லா வெடித்து வெந்தயம் கடலைப்பருப்போட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சிடலாம். வறுத்த பொருள் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இதை அரைச்ச உடனேயே உங்களுக்கு புளி சாதத்தோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியும். அடுத்ததாக பெரிய லெமன் சைஸுக்கு புளியை எடுத்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே மஞ்சள் தூள், கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக பேனை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு புளிக்காய்ச்சலுக்கு 100 ml நல்லெண்ணெய் சேர்க்கலாம். ஆனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா எல்லாம் சேர்ந்து வறுபட்டதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துடலாம். அடுத்ததாக டேஸ்ட்டுக்காக 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். பொதுவாக புளிக்காய்ச்சலுக்கு பழைய புளியை சேர்த்து செய்வாங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாதவங்க இந்த மாதிரி புது புளியவே யூஸ் பண்ணிக்கலாம். பழைய புளி கிடச்சிதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. புளி ஓரளவுக்கு கெட்டியானதும் அரைச்சி வச்ச எல்லா பவுடரையுமே இந்த புளியோடு சேர்த்துருங்க. பொடியை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் கிளற வேண்டாம். ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். இந்த பொடியை சேர்த்த உடனேயே புளிக்காய்ச்சல் நல்லா கெட்டியாயிடும். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான கோவில் புளியோதரை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.